கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதிகாலையில் நீங்கள் எந்த சத்தத்துக்கு எழும்புறீங்க? சேவல் சத்தத்துக்கா, இல்லை செல்ஃபோனில் அலாரம் வச்சுருக்கீங்களா, இல்லை அம்மா கூப்பிட்ற சத்தமா, இல்லை உங்கள் நண்பர்களா, இல்லை பேப்பர் போடுற பேப்பர்கார் சத்தமா, பால்கார் சத்தமா, இல்லை மீன் மீன் விற்றுட்டு போகிற அந்த காலையில் அவங்களுடைய சத்தமா, கீரைக்காரங்களா, எந்த சத்தத்துக்கு நீங்கள் எழும்புறீங்க? இதை காட்டிலும் இந்த சத்தத்துக்கு முன்னாடி ஒரு சத்தம் கேட்கும். அதிகாலையில் இருட்டோட நம்ம அந்த சத்தத்தை கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடவுள் கூப்பிட்ற அந்த சத்தம். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். நீங்கள் அதிகாலையில் முழிச்சு பாருங்களேன். எனக்கு வந்து ஒரு யோசனை, நான் எப்படி முடிவு எடுத்தேன்னா, எந்த டைமுக்கு முழிக்கிறோன்னா அந்த டைமை ஆண்டவருக்கு கொடுத்துருவேன். அது 12ஓ 1 மணியோ 2 மணியா இல்லை 3 மணியா, ஆனால் அதுக்குள்ளே முழிப்பு வந்துடும் எனக்கு. அந்த டைமுக்குள்ளே ஏதாவது ஒரு டைமில் முழிப்பு வந்துடும். நான் அப்படி ஜெபிக்க ஆரம்பித்தேன். இதை ஜெபிக்கிற ஆர்வமே டேடி கொடுத்தது தான். நீ அதிகாலையில் என்னை தேடுமா அப்படின்னு. எனக்கு அந்த ஆர்வம் இருக்கிறதுனால அவருக்கு நான் கீழ்ப்படியணும்னு தோணுச்சு. நான் எழுந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த நைட்டு நான் மட்டும்தான் ஆண்டவரை முழிச்சிருக்கிறேன் அப்படின்னு ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன். அப்போ ஆண்டவர் எனக்கு ஒரு திரையை போல காட்டினார், யாரெல்லாம் முழிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்ல சொல்ல அந்த திரைகளும் எனக்கு காட்டப்பட்டுச்சு. எப்படின்னா, அந்த இடத்துல நான் ரொம்ப சலிப்போடு நான் கேட்டேன். நான் மட்டும்தான் ஆண்டவரை முழிச்சு ஜெபிக்கிறேன், யாருமே இந்த டைமில் முழிச்சே இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டத்தோடு நான் கேட்டேன். அப்போ தான் ஆண்டவர் இந்த இதை கொடுத்தாரு. உலகத்தில் எத்தனையோ பேர், அதாவது காரணம் இல்லாமல் சிறையில் கைது ஆகியிருக்கவங்க, அந்த சிறையில் அவங்க எவ்வளோ அழுதுட்டு இருப்பாங்க தெரியுமா? முழிச்சிட்டு எதுக்காக இந்த சிறைக்கு வந்தோம் ஏன் அப்படின்ட்டு அவங்க அழுதுட்டு இருப்பாங்க. அந்த தூக்கு கைதி அவன் முழிச்சிட்டு தூக்கம் வரும், அவர் முழிச்சிட்டு அழுதுட்டு இருப்பார். இந்த மாதிரி விபச்சாரத்தில் பெண்கள் மாட்டிட்டு எவ்வளோ நைட்டு அந்த பெண் பிள்ளைகள் அவங்க படுற கஷ்டம் அதையெல்லாம் காட்டினார். எவ்வளோ பேர் அந்த நைட்டு அந்த பிள்ளைகள் எவ்வளோ அழுதுட்டு அந்த இடத்துல இருந்து எப்படியாவது விடுபட மாட்டோமான்னு அதை நினைவு அந்த காட்டினார், நினைவுபடுத்தினார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த பெண்கள் இன்னும் கொடுமையை அனுபவிச்சுட்ருக்காங்க. கணவன்கிட்டயோ அடி வாங்கிட்டு அந்த நைட்டெல்லாம் முழிச்சிட்டு என்ன வாழ்க்கை, அம்மா கிட்ட போக முடியல, அங்கே போனால் தங்கச்சி வாழ்க்கை, தம்பி வாழ்க்கை, இல்லை அவங்க வறுமையை நினச்சி நம்ம போனால் அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருமோ, அம்மாவே உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அப்பாவே உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, இப்படி யோசிச்சுட்டு அந்த கொடுமையை அனுபவிச்சுட்டு நைட்டு தூங்காமல் அழுதுட்டு இருக்க பெண் பிள்ளைங்க. ஒன்று பார்த்தா பட்டினியாக சோத்துக்கே கஷ்டம், அந்த பிள்ளைகள் தூக்கமே வராமல் எத்தனை ஏழைகள் அழுதுட்டு இருக்காங்க. ஒன்று பார்த்தா நிறைய வாட்ச்மேனுங்க நைட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த இன்னைக்கு எங்கள் வீட்டில் இந்த ஒரு மாதமாக பார்த்துட்ருக்கேன்.
எஸ்பிஐயில் அந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய 4 லாரிக்கிட்ட வந்து அந்த கழிவு நீரை சுத்தப்படுத்திகிட்டு இருக்காங்க. அது ஒரு மாதமாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க முழிச்சிட்டு இருக்கிறத பார்த்துக்கணும். நிறைய பேர் முழிச்சிட்டு இருக்காங்கம்மா, நீ இவங்களுக்காகலாம் ஜெபிக்க மாட்டியா அப்படின்னு சொன்னார். அப்போ தாங்க எனக்கு அந்த உணர்வு, நம்ம என்னவோ வெட்டி முறிக்கிற மாதிரி கஷ்டப்படுறோம், ஆனால் இங்கே ஆண்டவர் அந்த அவங்களுக்காக தானே ஜெபிக்க சொல்கிறாரு. ஒரு சாதாரண ஜெபம் தானே முழிச்சிருந்து ஜெபிக்கிறது. இங்கே எவ்வளோ பேர் ஆண்டவர் எவ்வளோ பேரை காட்டுறாங்க. இவங்கெல்லாம் எவ்வளோ உபத்திரத்தில், இந்த வியாதியில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் என்றைக்கு மரணம் வருமோ, மரண தருவாயில் இருக்கிறவங்க, இந்த வியாதி நம்மளுக்கு சுகமாவாதான், அந்த ஆப்ரேஷனுக்காக நாளைக்கு ஆப்ரேஷன் அவங்க இன்றைக்கி தூக்கம் வராது. இவங்களெல்லாம் ஆண்டவர் லைனாக காட்டும் போது நான் அவங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு நான் ஜெபிக்கிறதே விடலைங்க. எப்போ டைம் கிடைச்சி முடித்த உடனே நான் ஆண்டவருடைய பாதத்தில் உட்காந்துருவேன். நீங்களும் அதிகாலையில் ஆண்டவரை தேடுங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பைபிள் வாசிக்கும் போது மெசேஜ் கொடுப்பாரு, பாட்டு எழுதுகிற தாளந்து எனக்கு அதில் தான் கிடச்சிச்சு. அந்த ஆண்டவரோடு அந்த அதிகாலையில் எந்த ஒரு டிஸ்டர்பும் இருக்காது பாருங்கள். பிள்ளைங்க முழிக்க மாட்டாங்க, யாருமே முழிக்க மாட்டாங்க. அப்போது நம்ம ஆண்டவரோடு நிறைய நேரம் அவருக்காக நம்ம செலவழிக்கும் போது ஆண்டவர் பேசுகிற விதம் நம்ம இன்னும் ரொம்ப ஆசையாக இருக்கும். இன்னும் அது எவ்வளோ நேரம் ஆகும், 1 மணி நேரம் இல்லை, நான் 2 மணி நேரம் கூட நான் ஜெபிச்சிருக்கேன். சில நேரத்தில் விடிஞ்சே போயிடும். அந்த அளவுக்கு நான் ஆண்டவருடைய பாதத்தில் உட்காந்துருக்கேன். நீங்களும் ஆண்டவர்கிட்ட வாங்க, அதிகாலையில் ஆண்டவரை தேடுங்க, அவரை கண்டடையுங்க. சரிங்களா? யாருடைய சத்தத்துக்கு கிளம்பணும்? ஆண்டவருடைய சத்தத்துக்கு கிளம்பணும்.